உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Astro Balamurugan YouTube channel நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஜோசியம் பார்க்க போனாலே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன கேட்குறாங்கன்னா, இப்போல்லாம் மேரேஜ் பற்றி கேட்பாங்க, எப்போ மேரேஜ் நடக்கும் அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா வேலை நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன், அந்த வேலையை இழந்துட்டேன், எப்போ நமக்கு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்ட்டு கேட்பாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே இவர் நல்ல வேலையில் இருப்பார், இல்லை வேலை இவருக்கு கிடைக்காது, பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் 10, 11ஆம் இடங்களில் ஆட்சி உச்சமாக பெற்றிருந்தால் நல்ல வேலையில் இருப்பார். ஆனால் சனி பகவான் வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கடின வேலை இருக்கும், ஆனால் சம்பளம் அந்தளவுக்கு இருக்காது. ஆனால் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தாலே ஓரளவுக்கு வேலை இழப்பு ஏற்படாது, கடைசி வரைக்கும் வேலையில் இருப்பாங்க. அதே மாதிரி 10ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நல்ல வேலையில் இருப்பாங்க. அல்லது செவ்வாய் பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அரசு துறைகளிலும் போலீஸ், இராணுவம் போன்ற அரசு யூனிஃபார்ம் அணியக்கூடிய துறைகளில் கண்டிப்பாக வேலையில் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் நல்ல நிலையில் மேசத்திலோ அல்லது சிம்மத்திலோ ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நல்ல அரசு பதவி, கிளர்க்கு, ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் நல்ல நிலையில் இருந்தால் ஆசிரியராகவோ அல்லது வங்கி பணிகளில் பெரிய அதிகாரியாகவோ இருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு கிரக காரகத்துவம் இருக்கிறது, அதன்படி ஒரு நிலையில் இருப்பார். ஆனால் வேலை இழப்பு எப்பொழுது ஏற்படும் என்றால் ஏழரை சனி ஆரம்பிக்கும் பொழுதோ அல்லது அஷ்டம சனி காலங்களிலோ வேலை இழந்து ரொம்ப கஷ்டப்படும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார். மீண்டும் அப்பொழுது அவருக்கு எப்பொழுது வேலை கிடைக்கும் என்றால் ஒரு நல்ல தசாபுத்தி, சுக்கிர தசை அல்லது குரு திசை, புதன் தசை போன்ற நல்ல தசாபுத்தி காலங்களில் திரும்பவும் வேலை அவருக்கு கிடைக்கும். வேலை எப்பொழுது கிடைக்கும் என்று ஆராய்ந்து பார்த்தால் கோச்சார ரீதியாக சனி பகவான் 10ஆம் இடத்திற்கோ 11ஆம் இடத்திற்கோ ஒருவருடைய ராசிக்கு வரும்பொழுது நல்ல வேலை கிடைக்கும். அதே போல் சந்திர பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் வியாபாரம், துணி, பால், இந்த வண்டிகளில் ஒரு ஊர் விட்டு ஊருக்கு இப்போ துணி கடை, துணி எடுத்து செல்லக்கூடிய தொழில், பால் வியாபாரம் மற்றும் அத்தனை ஆடை ஆபரணங்கள் வியாபாரம் போன்ற வியாபார தொழில்கள் நன்றாக சிறக்கும். அதே போல் கேது பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மருந்து கடை வைத்திருப்பவராகவும் அல்லது மருந்து தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை வைத்திருப்பவர்கள், அல்லது ஆன்மீக ரீதியாக ஜோதிடர் மற்றும் இந்த மந்திரம் செய்து உபதேசிக்கக்கூடிய வேலையெல்லாம் அவர் கிடைக்கும். இந்த பூசாரி இது போன்ற வேலையில் இருப்பவர்களெல்லாம் இந்த கேது சனி கேது சேர்க்கை அல்லது ஆன்மீக ரீதியான தொழில்கள் எல்லாம் இவருக்கு அமையும். அதாவது சனி அப்பொழுது நல்ல வேலை கிடைக்கும் என்றால் கோச்சார ரீதியாக நம்மளுக்கு நல்ல அமைப்பு வரும்பொழுது இழந்த வேலை மீண்டும் யாராவது ஒருவர் மூலமாக நமக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.